அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது அமரர் கல்கி அவர்களின் சிறுகதை தொகுப்பு, பாகம் ஆறு. இதில் ஆறு கதைகள் இருக்கின்றன. உங்களுக்காக வாசிப்பது ஜி ராஜப்பிரியா. தயாரிப்பு it's diff entertainment மற்றும் Tamil audio books dot com.
கல்கி சிறுகதைகள். வாசிப்பது ராஜபிரியா. இது ஒரு டிஃப் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் தமிழ் ஆடியோ புக்ஸின் தயாரிப்பு.
வீணை பவானி. இரவு ஒன்பது மணி இருக்கும். வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்திருந்தன. சிறு தூற்றல் போட்டுக் கொண்டிருந்தது. மூடி போட்ட வீதி விளக்குகளின் மங்கலான வெளிச்சத்தை பார்க்கும்போது வானம் ஏதோ சொல்ல முடியாத துயரத்துடன் கண்ணீர் விடுவது போல் தோன்றியது. இந்த காட்சியை பார்க்கச் சகியாமல் வீட்டுக்குள்ளே வந்தேன். என் உள்ளமும் சோர்வினால் பீடிக்கப்பட்டிருந்தது. இருட்டடிப்பு உபத்திரவத்தை முன்னிட்டு ஜன்னல் கதவுகளையெல்லாம் சாத்திவிட்டு பிரகாசமாக விளக்கை போட்டுக்கொண்டேன். மனத்தில் உள்ள சோர்வை மாற்றுவதற்காக கதை புத்தகம் படிக்கலாம் என்று ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டேன். சோர்வு சோர்வு என்று சொல்லுகிறேன். அப்படி என்ன சோர்வு வந்தது என்று நேயர்கள் அறிய விரும்பலாம். சோர்வுக்கு காரணங்களா இல்லை? உலக நிலைமையிலும் தேச நிலைமையிலும் மனச்சோர்வுக்கு வேண்டிய காரணங்கள் இருந்தன. போதாதற்கு அன்று சாயங்காலம் தினசரி பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி மனத்தில் கொஞ்சம் நஞ்சம் இருந்த உற்சாகத்தையும் போக்கெடுத்து விட்டது. அது கடலூருக்கும் சிதம்பரத்துக்கும் இடையில் நேர்ந்த ரயில் விபத்தை பற்றிய செய்திதான். நேற்று ராத்திரி எழும்பூரிலிருந்து கிளம்பிய போட்மெயில் அங்கே பெரும் விபத்துக்கு உள்ளாயிற்று. காரணம் நன்றாக தெரியவில்லை. நகரில் பலவித வதந்திகள் உலவின. திடீரென்று பெருகிய மழை வெள்ளத்தினால் தண்டவாளம் பெயர்ந்து விட்டதாக உத்தியோக முறையில் செய்தி. அந்த ரயிலில் பெரிய உத்தியோகஸ்தர் யாரோ போவதாக தெரிந்து தண்டவாளத்தை யாரோ வேண்டுமென்று பிடுங்கி போட்டதாக ஒரு வதந்தி. விபத்தில் செத்துப்போனவர்களின் கணக்கை பற்றி உலவிய வதந்திகளுக்கு அளவே இல்லை. நூறு பேர் செத்துப்போனார்கள், இருநூறு பேர் செத்துப்போனார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்ட போது கூட என் மனம் அவ்வளவு கலங்கிவிடவில்லை. ஆனால் பத்திரிகையில் இறந்து போனவர்களின் பெயர்களை வரிசை வரிசையாக படித்து வந்தபோது அதிலும் ஒரு குறிப்பிட்ட பெயர் வந்ததும் ரயில் வண்டி கவிழ்ந்து என் மேலேயே விழுந்தது போல் இருந்தது. வாசகர்களில் பலருக்கு ஐயம்பேட்டை கந்தப்பன் பெயர் ஞாபகம் இருக்கலாம். திருவழுந்தூர் சிவக்கொழுந்து கதையை எனக்கு சொன்ன தவுல் வித்வான் கந்தப்பன் தான். ரயில் விபத்தில் இறந்து போனவர்களின் ஜாபிதாவில் கந்தப்ப பிள்ளையின் பெயரை பார்த்தவுடனேதான் எனக்கு அவ்வளவு மனவேதனை உண்டாயிற்று. அதென்னமோ பகவான் நம்மை அவ்விதம் படைத்து விட்டிருக்கிறார். அமெரிக்காவில் எரிமலை விபத்தில் இருபதனாயிரம் பேர் செத்துப் போனார்கள் என்று அறி
Sample complete. Ready to continue?